அன்பான மக்களே, அட ஏம்மா நீ வேற அப்படிங்கிற மாதிரி எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி இந்த ராகினி வந்து பசுபதியே யாருக்கு ஏற்கனவே வந்து பயங்கர காண்டில் வந்து இருக்காரு, குமரன்ட்டு அடி வாங்கிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுபதி வந்து நீங்கள் குமரன்ட்டு போய் அடி வாங்கிட்டு வந்துட்டீங்களே, ம் இது நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி வெறுப்பேற்றுற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தது இல்லையா? செம்ம காண்டாயிடுச்சுங்க பசுபதிக்கு. மூக்குலையே அடி வாங்கிட்டு போயிருக்காரு. அதனால வந்து பயங்கரமாக வந்து டென்ஷனில் இருக்காரு. பத்தாவதுக்கு இந்த ராகினி வேற, ம் இது உங்களை எப்படி நீங்கள் உங்களை அடிக்கலாம், நீங்கள் எப்படி அடி வாங்கிட்டு வரலாம், ஆ எப்படி தான் நீங்கள் அடி வாங்கினீங்க அப்படிங்கிற மாதிரி அடித்து காட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அடித்து காட்டுனா தெரிஞ்சிரும்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்தது. பசுபதி உங்கள் பொண்ணுக்கு அடித்து காட்டுங்க எப்படி அடி வாங்கினீங்க அப்படின்னு அந்த மாதிரி இருந்தது. இந்த பசுபதியை ஒரு டைலாக்ல வந்து நீங்கள் எப்படி நீங்கள் அடி வாங்கினீங்க, ஆ சகலைகளை கெத்து காட்டுறாங்களா, சகலை மூணு பேர் சேர்ந்துட்டு அவங்கள அடிச்சிருக்காங்க பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி அது இரிட்டேட் பண்ணிகிட்டு இருந்தது. என்னடா சொல்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பசுபதி, ராகினி இவங்கெல்லாம் வந்து அந்த கூடி கூடி பேசுறது. இந்த அன்புவையும் இந்த அஜயும் காணாங்க, எங்கே தான் தூக்கி தலைமறைவாக்கிட்டாங்க போல இருக்கு. அதான் ராகினி வந்து அவங்க அப்பா கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்குது. அதுதான் விஷயம். பார்ப்போம் அடுத்தடுத்து அப்கமிங்கில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ராகினி வந்து ஒரு ட ஒரே ஒரு டைலாக் தான், அது எனக்கு இரிட்டேட்டிங்காக இருந்தது. அவரே அவங்க அப்பாவே பயங்கர டென்ஷனில் வந்து அவர் வந்து இருக்கார். நம்மளை அடி வாங்கிட்டோமே, ம் வந்து குமரன்கிட்ட போய் அடி வாங்கிட்டோமே, அந்த டெய்லர் பையன்கிட்ட அடி வாங்கிட்டோமே அப்படின்னு அவர் ஃபீலிங்ஸில் இருக்கிற டைமில் இந்த பொண்ணு என்ன பண்ணுது, நீங்கள் போய் அடி வாங்கிட்டு வந்துட்டீங்களே, ஆ எப்படி நீங்கள் அடி வாங்கிட்டு வரலாம், நீங்கள் அவங்கள அடிச்சுட்டு வரதை விட்டுப்பட்டு நீங்கள் எப்படி அடி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தது. அது கொஞ்சம் பார்ப்போம் அடுத்தடுத்து அப்கமிங்கில் மக சொல்கிறத பசுபதி கேட்குற. மூணு சகலைகளும் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க, பயங்கரமாக கோவத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரியல. வலை போட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க, எப்படா அந்த பசுபதி சிக்குவார், மறுபடியும் சிக்குவார் அப்படிங்கிறத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.